மருத்துவ மற்றும் பொறியியல் படிப்புகளுக்கான பாடத்திட்டத்தை தமிழ் மொழியில் அறிமுகப்படுத்த வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வேண்டுகோள் விடுத்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உள்ள தக்கோலத்தில் மத்திய பாதுகாப்பு படையின் 56வது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷா மரியாதை வரவேற்பு அளிக்கும் விதமாக CSF தொப்பி வழங்கப்பட்டது. அதை உற்சாகமாக பெற்று அணிந்து கொண்ட அமைச்சர் மத்திய பாதுகாப்பு படை வீரர்களின் எழுச்சிமிகு இராணுவ அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மறைந்த மத்திய பாதுகாப்பு படை வீரர்களின் புகைப்படத்திற்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தியதைத் தொடர்ந்து CISF sentinel என்ற இதழையும் வெளியிட்டு சிறப்பித்தார். விழாவில் பேசிய அமித், மத்திய ஆயுத போலீஸ் படை தேர்வை தமிழ் உட்பட 8 மொழிகளில் இளைஞர்கள் எழுத முடியும் என்றார். அதேபோல மருத்துவ மற்றும் பொறியியல் படிப்புகளுக்கான பாடத்திட்டத்தை தமிழ் மொழியில் அறிமுகப்படுத்த தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தினார். எந்த மொழியையும் மத்திய அரசு திணிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.